புஷோத்னே புட்ருக்க புருஷோத் ரோப் சார் கேமரா டவுன்

கபட்டர் புருஷோட வந்துடுறான் இது இது அவ ரோக்ஸ் சரி கேமரா டவுன் பண்ணுங்க புடிங்க வணக்கம் சார் வணக்கம் சார் இல்ல இல்லனா லைனை ஒளைட் கேமரா கேமராமேன் ரொம்ப यो फोटो नआउने बुढो चेक गर्नु फोटो बुढो यो यो होस सबै क्यामेरा डाउन गर्नु न आउने पुल नमस्कार नमस्ते हजुर हजुर हजुर